ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. செல்ல பிள்ளையே, உன்னுடைய ஆஞ்சநேயர் யாரையும் பார்த்து பேசுவதோ யாருக்கும் குறி சொல்வதோ கிடையாது. இருந்தாலும் என் அன்பு குழந்தையான உன் நிலைமை சரியில்லை. மனவேதனையோடு என்ன செய்வது ஏது செய்வது என்று தவித்து கொண்டிருப்பதால் தான் இதை இதை இப்படி செய்ய வேண்டும், உன்னை எப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும், வாழ்க்கை இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சொல்வதற்காகத்தான் உன்னை தேடி வந்துள்ளேன். இப்பொழுது உன் வாழ்க்கை நிலைமையானது மிகவும் மோசமாக இருக்கின்றது என்பது எனக்கு தெரியும். கவலை கொள்ளாதே, எல்லாவற்றிலும் சக்தி படைத்தவன் நான் இருக்கிறேன் அல்லவா? உன் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கின்றது என்பதை புட்டு புட்டு வைக்கின்றேன். உன் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை தெளிவாக சொல்லத்தான் இப்பொழுது உன்னை நான் தேடி வந்திருக்கின்றேன். அழகு என்பது சீக்கிரம் அழியக்கூடியது. ஆனால் அறிவு என்பது இந்த உலகம் இருக்கும் வரை அழியாததுதானே. அப்படிப்பட்ட இந்த உலகத்தில் வாழக்கூடிய நீ தெளிவோடு உன்னுடைய பிரச்சனைகளை எதிர்கொள்ளவில்லை. பல சமயங்களில் தயக்கமுற்றாய். பல விஷயங்களை எதிர்கொள்வதற்கு பயந்தாய். பயத்தோடும் தயக்கத்தோடும் உன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்ததால் தான் இப்படி எல்லாமே உன்னை சுற்றி சூழ்ந்து பயப்பட்டு வாழக்கூடிய விஷயத்தை நீனே ஏற்படுத்தி கொண்டு விட்டாய். என் பிள்ளையாகிய நீ தவறு செய்யும் பொழுது அதை திருத்தக்கூடிய கடமையும் பொறுப்பும் எனக்கு இருந்தது போல இப்பொழுது அதை சரி செய்யக்கூடிய கடமையும் பொறுப்பும் எனக்கு இருக்கிறது. எல்லா விஷயங்களையும் நான் சரி செய்வேன். கொட்டும் தேனீக்களை தாண்டி அதனுள் சுவையான தேனும் இருக்கின்றது தானே. அதே போலதான் இப்பொழுது நீ கஷ்டமான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தாலும் அதை தாண்டி போகும் பொழுது நீயும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி பெறுவாய். இனிமையான அந்த தேன் போலவே உன் வாழ்க்கையும் இனிப்பானதாக மாறப்போகிறது. எந்த வேலையையும் நீ அரைகுறையாக செய்தாலும் ஆபத்துதான், அதிகமாக செய்தாலும் ஆபத்துதான். ஏனெனில் அதுவே உனக்கு பழக்கமாகிவிடும். எல்லா விஷயங்களையும் சரியாக நேர்த்தியாக யோசனை செய்து சிறப்பாக முடிப்பதற்கான வேலைகளை பார். ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடியில் நீ உன் முகத்தை பார்க்கும் பொழுது அது எப்பொழுதும் எந்த கலக்கமும் இல்லாமல் அழகாகத்தான் காட்சி தரும். ஆனால் நீ அதையே கைத்தவறி கீழே போட்டு உடைத்து விட்டால் அது குப்பை தொட்டிக்கு போக வேண்டிய பொருளாகத்தானே மாறிவிடும் என்பதை யோசித்துக்கொள். ஆகவே எந்த பொருளும் அதனுடைய வேலையை சரியாக செய்தால்தான் அதற்கு மதிப்பு. நீயும் அதுபோலதான் உன் வாழ்க்கையில் செய்ய வேண்டிய செயல்களை சரியாக செய்யாமல் தவிர்த்து அலட்சியமாக விட்டுவிடாதே என் தங்கமே. உடைந்த கண்ணாடி துண்டுகள் கூட அழகுக்கு பயன்படுத்த முடியும் என்பதை புரிந்து கொண்டு வாழ்வில் தவறாக நடந்து முடிந்த விஷயங்களை விட்டுவிட்டு உன் வாழ்வில் எல்லா விஷயங்களையும் மறந்துவிடக்கூடிய சக்தியாளனாக மாறு. உனக்குள் இருக்கும் குறைகளை எல்லாம் மறைத்து நல்ல விஷயங்கள் நிறையாக வரும்படி உனக்குள் எல்லா விஷயங்களையும் நான் செய்து முடிப்பேன். உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களுக்குள்ளும் குறைகளும் நிறைகளும் இருக்கத்தான் செய்கின்றது. நீ எப்படி உனக்குள் நிறைகளை வைத்துக்கொள்ள நினைக்கிறாயோ அதன்படி நீயும் மற்றவர்களுக்குள்ளே இருக்கும் குறைகளை பார்ப்பதை நிறுத்திவிட்டு நிறைகளை மட்டும் பார்க்க பழகு. வாழ்க்கையில் குழப்பமான தருணங்கள் வரும்போதெல்லாம் உன் வேலைகளை எல்லாம் ஒதுக்கி ஓரங்கட்டிவிட்டு தனிமையாக ஓரிடம் சென்று அமர்ந்துவிடு. அந்த வேளையில் நான் உனக்குள் வந்து உன்னிடம் என்ன சொல்கின்றேன் என்பதை கவனித்துப் பார். நிச்சயமாக உன் மனம் குழப்பத்தில் இருந்தாலும் சரி, கவலையில் இருந்தாலும் சரி, துன்பத்தில் இருந்தாலும் சரி, நிச்சயமாக உன் ஆஞ்சநேயர் உன்னை தேடி வந்து வழிகாட்டுவேன். உன் மனதை தெளிவான நீரோடையாக மாற்றி அனைத்து விஷயத்தையும் தெளிவாக நடத்தி முடிப்பேன் என் தங்கமே. இந்த ஆஞ்சநேயரின் நெற்றி பொட்டு என்பது அவ்வளவு சுலபமாக யாராலும் தொட முடியாது. யாருக்கு என் நெற்றியை தொட பிராப்தம் இருக்கின்றதோ அவர்கள் மனதில்தான் நான் அந்த எண்ணத்தையும் உருவாக்குவேன். உன் வாழ்க்கை இப்பொழுது சங்கடகரமாக இருப்பதால் சாதுரியமாக அதிலிருந்து வெளி வருவதற்காகத்தான் உன் கண்களில் காட்டியுள்ளேன். என்ன நடந்தாலும் சரி, காலம் எல்லாவற்றையும் சரி செய்யும். நாம் நம் வேலையை பார்ப்போம் என உன் கடமையை மட்டும் நீ சரியாக செய்து வா. கண்களை விட கண்ணீருக்குத்தான் மதிப்பு அதிகம். ஏனென்றால் உன் கண்கள் என்பது இந்த உலகத்தை மட்டும்தான் உன் கண்களில் காட்டும். ஆனால் உன் கண்ணீரானது உன் மனதில் உள்ளதையெல்லாம் எனக்கு காட்டும் என் செல்லமே. உன் உணர்வோடு இணைந்து உன் செயல்பாட்டிலும் இணைந்து உனக்கான வெற்றி நிறைந்த வாழ்க்கையை அமைத்து கொடுக்கப் போகின்றேன். இனிமேல் நடப்பது எல்லாம் நன்மையாகவே இருக்கும் என நம்பு. பிரச்சனை என்பது வாழ்க்கையில் ஒரு அங்கம்தான். பிரச்சனையே என் வாழ்க்கை ஆகிவிட்டது என்பதை நினைத்து வருத்தப்படுவதை நிறுத்திவிடு. உன் நிலைமை எப்படி இருந்தால் என்ன? வருத்தப்படுவதாலும் கவலைப்படுவதாலும் அது சரியாகிவிடுமா? அதை சரி செய்வதற்கான முயற்சியை எடுத்தால் மட்டும்தானே உன் வாழ்வில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் விலகும். அதனால் என் நிலைமை ஏன் இப்படி இருக்கின்றது என்பதை நினைத்து வருத்தப்படுவதை விட்டுவிட்டு பிரச்சனையே இல்லாத வாழ்க்கையை நான் வாழ்வேன் என்று நம்பிக்கை கொண்டு வா. பிரச்சனைகளே இல்லாத வாழ்க்கையை ஏற்றுக்கொள்வதும் எதிர்கொள்வதும் சமாளிப்பதும் மன வலிமையை தான் தரும். பொறுமை இல்லாதவன் தான் சுலபமாக மன அழுத்தத்திற்கோ மன உளைச்சலுக்கோ ஆளாகி புலம்பிக் கொண்டே இருப்பான். நீ என் பிள்ளை, உனக்கு பொறுமையாக மாறக்கூடிய திறமையும் இருக்கின்றது, அமைதியும் இருக்கின்றது. பொறுமையுடன் பேசுகின்ற நீ நிதானமாக எல்லா விஷயங்களையும் செய்தால் போதும். உன் வாழ்வில் உள்ள சிக்கல்களை எல்லாம் தீர்த்து விடுவேன் என் செல்லமே. இந்த உலகத்தில் நான் எவ்வளவோ உயிர்களை படைத்திருந்தாலும் எல்லோருக்குமே நான் நகைச்சுவை உணர்வை கொடுக்கவில்லை. சிரிக்கும் அந்த உணர்வையும் நகைச்சுவை செய்யும் திறனையும் கொடுத்திருக்கின்றேன். ஏன் தெரியுமா? நீங்கள் எப்பொழுதுமே ஒரு அறிவை அதிகமாக பெற்றுவிட்டதால் அதை நல்லதற்கு பயன்படுத்தாமல் கவலை கொள்வதற்கும் தவறான விஷயங்களை செய்வதற்கும் அதிகமாக பயன்படுத்துகிறீர்கள். அதிலிருந்து வெளிவர வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களுக்கு சிரிப்பையும் சந்தோஷத்தையும் நான் அதிகமாக கொடுத்து வைத்திருக்கிறேன். நகைச்சுவை உணர்வு மட்டும் உங்களுக்கு இல்லை என்றால் எல்லா மனிதர்களும் சித்த பிரம்மை பிடித்தது போல மாறிவிடுவார்கள் என்பதை புரிந்து கொள். எனவே வாய்விட்டு சிரித்து நிம்மதியாய் சந்தோஷமான உனக்கான வாழ்வை நல்லபடியாக வாழப்பார். மனமும் உடலும் ஒன்றோடு ஒன்று இணை பிரியாதது. நீயும் எப்பொழுதும் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு எல்லாம் தயாராக உன் மனதிற்கு நிம்மதியை கொடு. ஒத்துழைப்பு கொடுத்து உன் மனதை அமைதியாக வைத்து கொண்டால் எல்லா விஷயங்களையும் நிறைவாக நிம்மதியாக செய்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும் என் தங்கமே. குறைகளை நிறைய வைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதன் மற்றவர்களிடம் என்ன குறை இருக்கிறது என்பதை கண்டு குடைந்து கொண்டே இருப்பான். யார் எப்படி இருந்தாலும் நீ அப்படி இருக்க வேண்டாம். உனக்குள் இருக்கும் குற்றங்களை எல்லாம் களைந்து தெரிந்து வா. நீ குதூகலமாக வாழும்படி உனக்கான விஷயங்களை நான் நல்லபடியாக செய்து முடிப்பேன். உன்னை குழப்புபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களிடமிருந்து நீ சற்றே ஒதுங்கி நில். கடந்த காலத்தை பற்றி மீண்டும் மீண்டும் யோசிக்காமல், எதிர்காலம் என்னவாகுமோ என்று பயப்படாமல் கையில் இருக்கும் நிகழ்காலத்தை நிம்மதியாக வாழப்பார். வாழ்க்கையில் நீ எல்லா ஏற்றங்களையும் பெறும்படி நான் செய்து முடிப்பேன் என் தங்கமே. இனி எல்லாமே உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். தேவையில்லாமல் அச்சப்படவோ கவலைப்படவோ தேவையில்லை. உன் நோய்க்கு மருந்தாகவும் உன் மனதிற்கு சந்தோஷமும் நிம்மதியும் தரக்கூடியவராகத்தான் உன் அப்பா நான் இருக்கின்றேன். நிச்சயமாக உன்னுடைய நல்ல குணமும் பண்பும் உனக்கு அன்பு செய்தலும் இரக்கம் செய்தலும் நல்ல விஷயங்களாக மாறப்போகிறது. அதன் மூலமாகத்தான் உன் வாழ்க்கையில் நன்மைகளையே கொடுக்க போகிறேன் என் தங்கமே. நல்லதே செய், நல்லதே நடக்கும். ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி.